நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போ எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக தொடர்ச்சியாக மழை பெய்யுது இல்லையா? அதில் நாம் பயணம் செய்யும் பொழுது, வெளியில் போகும்போது, வேலைக்கு போகும்பொழுது குடை எடுத்துகிட்டு போங்க, பாதுகாப்பானதாக இருக்கும். அதேமாதிரி நிறைய மழை தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கும்போது நம்ம ரெகுலராக போகிற அந்த சாலையை தவிர்த்து குறுக்கு வழியில் ஏதாச்சும் சாலையில் போகலாம் அப்படின்னு போவோம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக கோயம்புத்தூரில் நிறைய இடத்துல பாதாள சாக்கடை அப்படின்ற இடத்துல நிறைய இடத்துல குழி நோண்டிலாம் வச்சுருக்காங்க. மழையின் காரணமாக தண்ணி தேங்கும் போது நீங்கள் அந்த மாதிரியான தெரியாத வழியில் போகும்போது தேவையில்லாத சில இன்னல்களை சந்திக்க நேரிடும். அதனால் புதிய சாலைகளில் போகும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக கவனமாக போங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் இந்த மாதிரி பாதாள சாக்கடை நோண்டி வச்சுருக்காங்க. அதில் தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சதுனால அங்கே பள்ளம் இருக்கிறதே தெரியல. கரூர்லேருந்து வந்த ஒரு ஆம்புலன்ஸு அந்த பள்ளத்தில் போய் மாட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட எடுக்கிறதுக்கு 1 hour பக்கம் ஆயிடுச்சு. அதனால் எப்பயுமே நம்ம புதிய இடங்களில் போகும்போது, தண்ணீர் தேங்கக்கூடிய ஒரு சாலையில் போகும்போது பாதுகாப்பாக போகணும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 23/5/2024 வியாழக்கிழமை மாலை 7 மணிக்கு v3 தோழமைகள் Telegram சேனலில் myv3ads application தொடர்பான லைவ் இருக்குது. போன வாரமே நம்ம வைக்கல சில காரணங்களால். ஸோ இந்த வாரம் 7 மணிக்கு வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். உங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் அதில் நம்ம கேட்டு நிவர்த்தி செஞ்சுக்கலாம். நிறைய நபர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் இருக்கும், ஒரு பதட்டம் இல்லாத சூழல் இருக்கும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அந்த லைவில் கலந்துக்கு கொள்ளக்கூடிய v3 தோழமைகள் Telegram சேனலோட லிங்க்கு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். உங்களுடைய டவுன்லைன் மக்கள் யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னாலே தாராளமாக கலந்துக்க சொல்லுங்கள். யாருக்கு என்ன சந்தேகம் இருக்குதோ அதை நம்ம என்ன ஏது அப்படின்னு கேட்டு தெளிவுபடுத்தலாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.